ஹalleluya, ஹalleluya. அவரை போற்றி துதிக்கிற ஒரு பெரிய ஸ்லாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். ஆமென். யாரை நம்ம ஆராதித்து கொண்டிருக்கிறோம்? கடந்த நாட்களிலெல்லாம் நமக்கு துணையாய் நின்ற தேவனை. ஒரு ஆமென் சொல்லுங்களா? அல்லேலூயா. எல்லா நேரத்திலையும் நம்மை விட்டு விலகாத ஒரு தேவன். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அல்லேலூயா, அல்லேலூயா. பிரச்சனைகள் வந்தது உண்மைதான், பாடுகள் வந்தது உண்மைதான், நெருக்கங்கள் வந்தது உண்மைதான். ஆனாலும் அதன் மத்தியிலேயும் என் கூட ஒரு தேவன் வந்திருக்கிறார். அல்லேலூயா. என்னை ஒரு நிமிஷம் கூட தனியாய் விடாத தேவன். ஒரு ஆமென் சொல்லுங்களா? அல்லேலூயா. ஆமென். எந்த சூழ்நிலைமையில நம்ம கடந்து போனாலும் நம்ம மேலே நோக்கமாயிருந்து தேவன் ஒருவர். அல்லேலூயா. நம்ம மேல் கரிசனை உள்ள ஒரு தேவன். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். நான் இப்படி சொல்லுவேன், அவரை போல நம்ம மேல கரிசனை காட்டுறதுக்கு இந்த உலகத்துல ஒருத்தருமே கிடையாது. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. அந்த நல்ல தேவனை ஆராதித்து கொண்டு இருக்கிறோம். இன்னொரு பாடலை கூட பாடி அவரை மகிமைப்படுத்த போகிற ஒரு புதிய பாடல் கற்றுக்கொண்டு பாடி அவரை மகிமைப்படுத்துவோம். முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பேன், தொனி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவேன். வானம் ஒளிந்து போனாலும் பூமி ஒளிந்து போனாலும் உம் வார்த்தை ஒருபோதும் ஒளியாதே. ஆமே. அவர் நம்முடைய கரத்தை பிடிக்கும் பொழுது என்ன வார்த்தையை நம்ம வாழ்க்கையில் செய்வேன்னு சொன்னாரோ அதை நிறைவேற்றுகிற வரைக்கும் அவர் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. அல்லேலூயா. சேர்ந்து கற்றுக்கொண்டு பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பேன், தொனி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவேன். முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பேன், தொனி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவேன். வானம் ஒளிந்து போனாலும் பூமி ஒளிந்து போனாலும் உம் வார்த்தை ஒரு போதும் ஒளியாதே. நாம் ஒளிந்து போனாலும் பூமி ஒளிந்து போனாலும் உம் வார்த்தை ஒரு போதும் ஒளியாதே. முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பேன், தொனி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவேன். முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பேன், தொனி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவேன். நாம் ஆராதிக்கிற தேவன் மகத்துவம் நிறைந்தவர். அவர் சர்வ வல்லமையுள்ளவர். அவர் ஆதியும் அந்தமுமானவர். வாழ்நாளெல்லாம் நீர் எங்களுக்கு மாத்திரமே, நீர் எங்களுக்கு போதுமே என்று சொல்லி பாடி அவரை மகிமைப்படுத்த போகிறோம்.
நல்லா கையை தட்டி சேர்ந்து பாடுவோம். மகத்துவ தேவன் நீரே, சர்வ வல்லமை உள்ளவரும் நீரே. மகத்துவ தேவன் நீரே, சர்வ வல்லமை உள்ளவரும் நீரே. ஆதி அந்தமும் நீரே, அல்பா ஒமேகா நீரே, வாழெல்லாம் நீர் மாத்திரமே. ஆதி அந்தமும் நீரே, அல்பா ஒமேகா நீரே, வாழ்நாளெல்லாம் நீர் போதுமே. முழு உள்ளத்தாலும் உம்மை துதிப்பே. சேர்ந்து பாடுவோம். நன்மைகளை சொல்லுவே, முழு உள்ளத்தாலும் உம்மை துதிப்பே, தொனி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவே. அவர் ராஜாதி ராஜ, அவர் இம்மானுவேல் தேவன், அவர் நம்முடனே இருக்கிறவர், அவர் எல்ஷடாய் தேவன், ஒவ்வொரு நாளும் குறைவின்றி என்னை காத்து நடத்துகிறவர். அந்த தேவனை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உயர்த்த போகிறோம். ராஜாதி ராஜன் இயேசு இம்மானுவேல் நம்முடனே. ராஜாதி ராஜா இயேசு இம்மானுவேல் நம்முடனே. எல்ஷடாய் தேவன் நீரே, என்னை காப்பவர் நீரே, குறையின்றி நடத்திடுவீரே. எல்ஷடாய் தேவன் நீரே, என்னை காப்பவர் நீரே, குறையின்றி என்னை நடத்திடுவீரே. முழு உள்ளத்தாலும் உம்மை துதிப்பே, துணி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவே. முழு உள்ளத்தாலும் உம்மை துதிப்பே, துணி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவே. ஜீவாதிபதியாம் இயேசு, ஜீவனின் பெலனும் அவரே. யாருக்கு அஞ்சிடுவேன், யாருக்கு பயப்படுவேன்? அவரே என் துணையாளர். எத்தனை பேர் விசுவாசத்தோடு சொல்ல போறீங்க? ஜீவாதிபதியாம் இயேசு, ஜீவனின் பலனும் அவரே. ஜீவாதிபதியாம் இயேசு, ஜீவனின் பலனும் அவரே. யாருக்கு அஞ்சிடுவேன் நான், யாருக்கு பயப்படுவேன் நான்? அவரே என் துணையாளரே. யாருக்கு அஞ்சிடுவேன் நான், யாருக்கு பயப்படுவேன் நான்? அவரே என் துணையானாரே. முழு உள்ளத்தாலும் உம்மை துதிப்பே, துணை உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவே. முழு உள்ளத்தாலும் உம்மை துதிப்பே, தொனி உயர்த்தி உன் நன்மைகளை சொல்லுவே. வானம் ஒழிந்து போனாலும் பூமி ஒழிந்து போனாலும் அவர் வார்த்தை ஒரு போதும் மாறாதே. வானம் ஒழிந்து போனாலும் பூமி ஒழிந்து போனாலும் அவர் வார்த்தை ஒரு போதும் ஒழியாதே. முழு உள்ளத்தாலும் உம்மை துதிப்பே, உயர்த்தி உன் நன்மைகளை சொல்லுவே. முழு உள்ளத்தாலும் உம்மை துதிப்பே, தொனி உயர்த்தி உன் நன்மைகளை சொல்லுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் சொல்லுது, கர்த்தர் ஆவியாய் இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் சொல்லுங்க, ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். அல்லேலூயா, ஆமென். நான் இப்ப ஏற்கனவே ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், எல்லாத்தையும் மறந்து தேவ சமூகத்துல அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. யாருக்கு தான் பிரச்சனை இல்லை, யாருக்கு தான் தேவையில்லை, அப்படித்தானே? ஆமே. ஆமா, அந்தந்த லெவல்ல அந்தந்தவளுக்கு அந்தந்த பிரச்சனை. ஒரு ஆமே சொல்லுங்களேன், அப்படித்தானே? ஆமே. ஆனா நமக்கு ஒரு நிச்சயம் இருக்கு, திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுவதற்கு அவர் உன்னை விடவே மாட்டார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஒரு ஆமே சொல்லுங்களேன். ஆமா, எவ்வளவுதான் வெள்ளத்தின் மத்தியில் நீ கடந்து போனாலும் நங்கூரமாகிய தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். ஒரு ஆமே சொல்லுங்களேன். அல்லேலூயா. காற்றையும் கடலையும் அதட்டின தேவன், சர்வ வல்லமையுள்ளவர், வார்த்தையில் வல்லமை நிறைந்தவர், அவர் உங்களோடு என்னோடு கூட இருக்கிறார். ஒரு ஆமே சொல்லுங்களேன். அல்லேலூயா, ஆமென். அந்த தேவனை இன்னொரு வாட்டி கூட இந்த பாட்டை பாட போகிறோம். எத்தனை பேர் கற்றுக்கொண்டிருக்கிறீங்க? அல்லேலூயா. ஆமாம், ஈஸியான பாட்டு தான். நானே பாடுறேன்னா நீங்களாம் ரொம்ப ஈஸியாக பாடிடுவீங்க. ஆமே. ஏன்னா ஒரு ஒரு பாட்டையும் கற்றுக்கொள்றதுக்கு நான் படுற பாடு இருக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியாது. ஆமே. 24 மணி நேரமும் பாடு ஹெட்ஃபோனில் வச்சுட்டு கேட்டுகிட்டே தான், எங்கே போனாலும் சரி, எங்கே வந்தாலும் சரி. ஆமென், அல்லேலூயா. அவ்வளோ கேட்டே நேற்றைக்கு சாயங்காலத்தில் கொஞ்சம் பிரச்சனை தான். ஆமேன். ஆனாலும் ஆண்டவர் நல்லவர். ஆமேன். நம்முடைய பிரயாசத்தை அவர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவருக்காக பாடல்களை பாடுவது நமக்கு கிடைக்கப்பட்ட ஒரு பெரிய ஸ்லாக்கியம். அதை எப்படி பாடணும்? உதட்டிலிருந்து பாடக்கூடாது, உள்ளத்திலிருந்து பாட வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்களா. அல்லேலூயா, ஆமென். பாடும் பொழுது அந்த வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்யணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. இல்லைன்னா பாடுற பாட்டு வேஸ்ட்டு தான். அல்லேலூயா. ஆமா, நான் செலக்ட் பண்ணி தான் பாடல்கள் இல்லை, எவ்வளோ பாடல்கள் வருது, டெய்லி பாட்டு புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்கு. ஆனாலும் அதில் கொஞ்சத்தை எடுத்து அதில் கொஞ்சம் இந்த செலக்ட் பண்ணி தான் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். பாடுங்க, உங்களுடைய தனிப்பட்ட ஜெபங்களில் உங்களுடைய வீடுகளில் நீங்கள் பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவர் நிச்சயமாக எந்த இடத்துலலாம் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோமோ அந்த இடத்துல அவர் வாசம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. சேர்ந்து பாட போகிறோம். நல்லா கையை தட்டி கற்றுக்கொண்டு இருப்பீங்க. நான் ஆரம்பிச்சுறேன், நீங்க பாட போறீங்க. ஆமென். நம்ம இந்த இடத்துல வந்திருக்கிற நோக்கமே ஆண்டவரை ஆராதிக்கிறதற்காக தான். ஆமா, 99% இல்ல, 100% முழு மனதோடு கூட.
முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பே, தொனி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவே.
முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பேன், தொனி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவேன்.
உங்க சத்தம் கேட்கட்டும். முழு உள்ளத்தால் சொல்லுங்க. முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பே, தொனி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவே. வானம் ஒளிந்து போனாலும் பூமி ஒளிந்து போனாலும் உம் வார்த்தை ஒருபோதும் ஒழியாதே. வானம் ஒளிந்து போனாலும் பூமி ஒளிந்து போனாலும் உம் வார்த்தை ஒருபோதும் ஒழியாதே. முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பே. யாரும் சும்மா இருக்க கூடாது, பாடுங்க.
தொனி உயர்த்தியும் நன்மைகளை சொல்லுவேன்.
ஆமென். முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பே, தொனி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவே. மகத்துவ தேவன் நீரே, சர்வ வல்லமை உள்ளவரும் நீரே.
மகத்துவ தேவன் நீரே, சர்வ வல்லமை உள்ளவரும் நீரே.
ஆதி அந்தமும் நீரே, அல்பா ஓமேகா நீரே, வாழ்நாளெல்லாம் நீர் மாத்திரமே. ஆதி அந்தமும் நீரே, அல்பா ஓமேகா நீரே, வாழ்நாளெல்லாம் நீர் போதுமே. முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பே, தொனி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவே. முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பே. ஆமென்.
துணி உயர்த்தியும்
நன்மைகளை சொல்லுவே. ராஜாதி ராஜ இயேசு இம்மானுவேல் நம்முடனே.
ராஜாதி ராஜனம் இயேசு, இம்மானுவேல்
ஆமென். நம்முடனே. எல்ஷடாய் தெய்வம் நீரே, என்னை காப்பவர் நீரே, குறையின்றி என்னை நடத்திடுவீரே. எல்ஷடாய் தெய்வம் நீரே,
என்னை காப்பவர் நீரே,
குறையின்றி என்னை நடத்திடுவீரே. உங்க சத்தம் உயரட்டும்.
உள்ளத்தால் உம்மை துதிப்பேன், துணி உயர்த்தியும் நன்மைகளை சொல்லுவேன்.
ஆமென், ஆமென். பாடும் பொழுதே கர்த்தர் நம் நடுவிலே அவர் அதிசயங்களை செய்கிற தேவனாயிருக்கிறார்.
முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பேன், துணி உயர்த்தியும்
நன்மைகளை சொல்லுவே. ஜீவாதிபதியாம் இயேசு, ஜீவனின் பலனும் அவரே.
ஜீவாதிபதியாம் இயேசு, ஜீவனின் பலனும் அவரே.
ஆமென். மறுபடியும் சொல்லுவோமா? ஜீவாதிபதியாம் இயேசு,
ஜீவாதிபதியாம் இயேசு, ஜீவனின் பலனும் அவரே.
இயேசு அவரே. யாருக்கு அஞ்சிடுவேன் நான்? யாருக்கு பயப்படுவேன் நான்? அவரே என் துணையானாரே.
யாருக்கு அஞ்சிடுவேன் நான்? யாருக்கு பயப்படுவேன் நான்?
எஸ் ஆமென். அவரே என் துணையானாரே. முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பே, துணி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவே. முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பே, துணி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவே. வானம் ஒளிந்து போனாலும் பூமி ஒளிந்து போனாலும் உம் வார்த்தை ஒரு போதும் ஒழியாதே. வானம் ஒளிந்து போனாலும் பூமி ஒளிந்து போனாலும் உம் வார்த்தை ஒரு போதும் ஒழியாதே. முழு உள்ளத்தால்.
உம்மை துதிப்பே, துணி உயர்த்தியும் நன்மைகளை சொல்லுவே.
அவ்வளவுதானே சத்தம் சகோதரர்களே, பாடுங்களே.
முழு
முழு உள்ளத்தால் உம்மை ஆமென்.
துதிப்பே, துணி உயர்த்தியும் நன்மைகளை சொல்லுவே.
ராஜாதி ராஜன் இயேசு, ராஜாதி ராஜன் இயேசு, இம்மானுவேல் நம்முடனே.
ராஜாதி ராஜனம் இயேசு இம்மானுவேல் நம்முடனே.
ஆமென். எத்தனை பேர் சொல்றீங்க மறுபடியும்? ராஜாதி
ராஜனம் இயேசு இம்மானுவேல்
இயேசு நம்முடனே. எல்ஷடாய் தெய்வம் நீரே, என்னை காப்பவர் நீரே, ஒரு குறைவின்றி நடத்திடுவீரே. எல்ஷடாய் தெய்வம் நீரே,
என்னை காப்பவர் நீரே,
குறையின்றி என்னை நடத்திடுவீரே.
முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பே, துணி உயர்த்தியும் நன்மைகளை சொல்லுவே.
அப்படியே எஸ் உள்ளத்திலிருந்து கண்களை மூடி சொல்லுங்க.
முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பே, துணி உயர்த்தியும்
உள்ளத்தாலுமாய் துதிக்கிற ஆண்டவரே, நன்மைகளை சொல்லுவே. ஜீவாதிபதியாம் இயேசு, ஜீவனின் பலனும் அவரே.
ஜீவாதிபதியாம் இயேசு.
ஏமே ஜீவனின் பலனும் அவரே. யாருக்கு அஞ்சிடுவேனா, யாருக்கு பயப்படுவேனா? அவரே என் துணையானாரே.
யாருக்கு அஞ்சிடுவேன் நான்? யாருக்கு பயப்படுவேன் நான்? அவரே என் துணையானாரே.
எஸ் ஆமென். முழு உள்ளத்தால் எஸ் உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே.
உம்மை துதிப்பே, துணி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவே.
உம்முடைய சமூகத்தில் எங்களை பாடுகள் எல்லாம் விலகட்டும்.
உள்ளத்தால் உம்மை துதிப்பே, உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவே.
எஸ் ஆமென். உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அற்பமாய் எண்ணாதவே முழு உள்ளத்தால் உம்மை துதிக்கிறோம் அப்பா.
உம்மை துதிப்பே, துணி உயர்த்தி
தெய்வ நன்மைகளை சொல்லுவே. நல்லா தலைக்கு மேல கரங்களை தட்டி உங்க நன்மைகளை நாங்கள் சொல்லுகிறோம் அப்பா. நீர் எங்களுக்கு செய்த நன்மைகள் அது எண்ணி முடியாதவைகள். அது 1000 10,000 அதற்கு மேலாண்டவரே.
உம்முடைய நன்மைகளை நினைத்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. கடந்த நாட்களில் எல்லாம் எங்களை கண்மணி போல பாதுகாத்தீரே, எங்களை கருத்தாய் விசாரித்தீரே, எங்களுடைய குறைவுகளை நிறைவாக்கினீரே, எங்களுடைய தேவைகளை சந்தித்தீரே, எங்களுடைய பலவீனத்தில் பலன் தந்தீரே, எங்கள் நெருக்கத்தில் இருந்து எங்களுக்கு ஒரு விசாலத்தை தந்தீரே. உம்முடைய வார்த்தை என்கிற மன்னாவினால் எங்களை போஷித்தீரே, எங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் தந்தீரே, எங்கள் பிரயாணங்களில் உம்முடைய கரம் கூட இருந்தது. எந்த தீங்கும் எங்களை அணுகாதபடிக்கு, ஓ எங்களுடைய தீங்கும் எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு, ஓ உம்முடைய கரம் எங்களை பலப்படுத்தினது, உம்முடைய கரம் எங்களை தேற்றினது, உம்முடைய கரம் எங்களை நிலை நிற்க செய்தது. உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் நன்றி நிறைந்த இருதயத்தோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த நான்கு